திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. ஆனி மூன்றாம் நாள் ஜூன் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சென்னை போரூர் பக்கத்தில் கொளப்பாக்கம் என்ற பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஆனந்தவள்ளி உடனுறை அகஸ்தீஸ்வர பெருமான் சிவ ஆலயத்திற்கு சென்று தரிசிக்கும் பேறு பெற்றோம். அங்கு உள்ளார நம்ம போகும்பொழுது முதல்ல நம்மளை வரவேற்பது அமிர்த புஷ்கரணி என்ற திருக்குளம்தான். திருக்குளத்தை ஒட்டி மிக பழமையான அரச மரம் கம்பீரமாக நின்று கொண்டிருக்கிறது. நம்ம உள்ளார போகும்போதே அந்த நுழைவாயில் ரொம்ப அழகாக வடிவமைக்கப்பட்டு வடிவமைக்கப்பட்டிருக்கு. உள்ளார நம்ம நுழைவாயிலுக்குள்ளார கோபுரத்தினுடைய நுழைவாயிலுக்குள்ளார போன உடனே நம்ம பார்க்குறது அம்பாளுடைய சன்னதி. ஆனந்தவல்லி அம்பிகை ரொம்ப அழகாக மஞ்சள் புடவை உடுத்தி மிகவும் பொலிவுடன் காட்சி அளித்தாங்க. அம்பாளை தரிசிச்சுட்டு நம்ம அப்படியே இடது பக்கம் திரும்பினோம்னா மிக அற்புதமாக நம்முடைய அகஸ்தீஸ்வர பெருமான் திருக்கோலம் பூண்டிருக்கிறார். கோவில் மிக பிரசித்தி பெற்ற கோயிலாக இருக்குது. காரணம், சென்னையில் இருக்கிற நவகிரக கோயில்களில் இது சூரியத்தலம். இந்த சூரியத்தலம்ன்றதுனால இங்கு ஒரு பெரிய வலிமை இருப்பதை உணர முடியுது. சூரிய பகவான் ஏழு குதிரைகள் பூட்டிய ரதத்தில் பயணிப்பதை ரொம்ப அழகாக காமிச்சிருக்காங்க. அந்த சன்னதியும் அங்கே நம்ம பார்க்க முடியுது. அப்படியே நம்ம கோவிலுடைய அப்படியே நம்ம பிரகாரத்தை சுற்றி வரும்பொழுது பிரகார மூர்த்திகள்லாம் ரொம்ப அழகாக விட்டிருக்காங்க. கணபதி, சண்டிகேஸ்வரர், விஷ்ணு, தக்ஷ தட்சிணாமூர்த்தி, பிரம்மன் எல்லாத்தையும் பார்க்க முடியுது. அப்புறம் அங்கே காலபைரவருக்கு தனியாக ஒரு சன்னதி இருக்குது. காலபைரவர் வழிபாடு இங்கே ரொம்ப சிறப்பாக செய்கிறாங்க. உற்சவமூர்த்தியாகிய நம்ம காலபைரவருக்கும் அந்த விழாவை கொண்டாடுறாங்க. ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? அங்கே நம்ம அப்படியே நம்ம சுற்றி வரும்போது பார்த்தோம்னா காசி விஸ்வநாதருக்கு அங்கே தனி சன்னதி இருக்குது. அது ரொம்ப அற்புதமாக அமைக்கப்பட்டிருக்கு. காசி விஸ்வநாதர் பக்கத்தில் நம்மளுடைய விசாலாட்சி அம்மையாருக்கும் சன்னதி இருக்குது. அந்த சன்னதியில் இருக்கிற அந்த சுவர் இருக்கு இல்லையா, அந்த சுவரை சுற்றி அப்படியே சுவற்றினுடைய நடு நடுவில் அழகழகான பிரகாரமூர்த்திகள் ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. அது எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்திங்கன்னா, முருகன் மயில் மேலே இருக்கார், அப்புறம் விநாயகர் இருக்கார், லிங்கோத்பவர் இருக்கார். எல்லாமே சின்ன சின்ன அழகான சிலைகளை உள்ளாரியே சுவரை ஒட்டியே பதித்து வைத்திருக்கிறார்கள். முருகப்பெருமான் தனி சன்னதியில் மிகவும் அற்புதமாக வீற்றிருக்கிறார். அந்த தனி சன்னதியில் இருக்கிற மயில் முரு மயிலுடைய தலைபாகம் எப்படி இருக்குன்னா, முருகன் அமர்ந்திருக்கும் அவருடைய இடது பக்கமாக இருக் இருப்பது போல் இருக்குது. அதே சமயத்தில் அம்பாள் விசாலாட்சி அவங்களுடைய அந்த சுவரில் பதிக்கப்பட்ட முருகனுக்கு அந்த சே அந்த மயிலுடைய தலை அவருடைய வலது பக்கம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை வந்து ஒன்று போர்க்கோலத்துக்கு போகிற மாதிரியும், மறு மற்றொன்று போர்க்கோலத்திலிருந்து வந்து சாந்தமாக விற்றிருக்கும் நிலையிலும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு சிவலிங்கம் பார்க்க முடியுது. அந்த சிவலிங்கம் என்னென்னா, அதை வழிபடும் பொழுது நம்மளுக்கு நம்முடைய கடன் தொல்லைகள் அனைத்தும் விடுபடுமா. விடு விடுபட்டு மகிழ்ச்சியாக இருப்பதற்காக தனியான ஒரு சிவலிங்கம், கடன் நீக்கும் சிவலிங்கம்னே சொல்கிறாங்க. அப்படி மிக அற்புதமான விஷயங்கள் அந்த கோயிலில் காணப்படுகிறது. திருச்சிற்றம்பலம். இத்திருக்கோயில் பாண்டிய மன்னர்களால் ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்டதான். எவ்வளவு பழமையான கோயில் பார்த்தீங்களா? அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் சோழர்கள் காலத்தில் தான் காசி விஸ்வநாதர் ஆலயம் அங்கு கட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இப்படி பழமையான கல்வெட்டுகள் கூட இந்த கோயிலில் கிடைச்சிருக்கிறத அங்கே அழகாக தகவல் பலகையில் போட்டிருக்காங்க. மிக அற்புதமாக இருக்கின்ற இந்த ஆலயத்தில் நல்ல கோவில் பிரகாரம், கோயிலை சுற்றி வரும் பொழுது நந்தவன தோட்டம் பார்க்க முடிகிறது. அந்த நந்தவனத்தில் பல மரங்கள் காட்சியளிக்கின்றன, அழகாக இருக்குது. அதே சமயத்தில் அங்கே நாகலிங்க மரமும் பார்க்க முடியுது. நாகலிங்க மரம் ரொம்ப அழகாக பூக்கள் பூத்து கொண்டு இருக்கிறது. நாகலிங்க பூவை நம்ம பார்க்கும்பொழுது ரொம்ப ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் இருக்கும். அது மேலே இருக்கிற அந்த மரகந்த மகரந்த அந்த காம்பு இருக்கு இல்லையா, அது வந்து ஐந்து தலை பாம்பு போலவும் அது அழகாக அப்படியே கவிழ்ந்து இருக்குது. அந்த அதை கொஞ்சம் ஓப்பன் பண்ணோம்னா அதுக்கு உள்ளார ரொம்ப அழகிய சிவலிங்க காட்சி கிடைக்குது. ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம்.
அன்றைய நாளில் ரொம்ப அழகாக வட மாநிலத்திலேருந்து சில பேர் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பானையில் மண்பானையில் நீர் குடிக்கிற நீர் அதை வந்து அவங்க வந்து அதில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து மண்பானை இருக்கும். அதை வந்து அவங்க வந்து கோயிலில் சுவாமிக்கு வச்சு அதுக்கு தேவையான பூஜைகள்லாம் பண்ணி வர பக்தர்களுக்கு தண்ணீர் அருந்துவதற்காக அந்த ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ரொம்ப மெய்சிலிர்க்கின்ற காட்சியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து பிரசாதம்லாம் கொடுத்தாங்க. வாழைப்பழம் அதை போல் பிரசாதம்லாம் கொடுத்தாங்க. அன்றைய நாளில் நிறைய அற்புதமான காட்சிகள் கிடைக்கப்பெற்றது. அதே போல் இன்னொரு பக்தர்கள் அவங்க குடும்பத்தோடு வந்திருந்தாங்க. அவங்களுடைய சின்ன குழந்தை அவங்கள எடுத்துகிட்டு வந்திருந்தாங்களா. அவங்க என்ன பண்ணாங்கன்னா பொங்கல் பிரசாதம் எல்லாத்துக்கும் வழங்கினாங்க. அது என்னன்னு சொன்னாங்கன்னா, அவங்க வந்து ஒரு ஒரு அழகான ஒரு ஃபார்மசி அதை ஓப்பன் பண்ணாங்களாம். அன்றைய நாள்லேயே வந்து எல்லாத்துக்கும் இந்த மாதிரி பிரசாதம் கொடுத்தாங்க. அப்புறம் நாங்கள் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்பொழுது அந்த குட்டி பையன் இருந்தான் இல்லையா, அந்த குட்டி பையன் சஞ்சீவி அவன் பேர், அவனோட உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு புதுமண தம்பதி வந்தாங்க அவங்க அப்பா அம்மாவோட. அவங்க வந்து இந்த கோயில் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுட்டு, இவங்க புதுசாக இப்போ தான் நம்ம கல்யாணம் ஆகிருக்கு, நேற்று தான் ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்களுக்கு தமிழ் மறையிலிருந்து இரண்டு பாடல்கள் பாடி ஆசீர்வாதம் செய்தோம். அவங்களுக்கு ஒரே சந்தோஷமாக போயிடுச்சு. புதுமண தம்பதிகளும் ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. இப்படி பல பல அனுபவங்கள் அங்கே கிடச்சிட்டு இருந்தது. கோயிலுடைய குருக்கள் அவர் சொன்னார், மெயின் குருக்கள் வரல, நான் சப்ஸ்டிடியூட் தான், இருந்தாலும் கோயிலை பற்றி சொல்கிறேன்னு கொஞ்சமாக சொன்னார். அது மட்டும் இல்லாமல் அவர் விவேகானந்தர் பற்றி நிறைய பேசினார். அவருடைய பேர் வந்து மோகன சுந்தரம்னு நினைக்கிறேன். அவர் வந்து ரொம்ப அழகாக பேசினார். விவேகானந்தர் வாழ்க்கையில் நடந்த சில சுவாரஸ்யமான விஷயங்களையும் பகிர்ந்து கொண்டார். அவர் வந்து டபிள்யூஎஸ் இண்டஸ்ட்ரீஸில் ஒர்க் பண்ணதாகவும் இப்போ ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு சிவ பணிகள், சிவ தொண்டு, கோயிலுக்கு ஃபுல்லாக சில சமயம் போயிட்டு அர்ச்சகராக இருக்கிறது அவ்வாறெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா சொன்னார். அவர் வந்து ரொம்ப அழகாக விவேகானந்தர் பற்றியும் கல்கட்டா பற்றியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தார். அவருடைய அனுபவங்களை மிக அற்புதமாக பகிர்ந்து கொண்டார். அப்படி எல்லாமே மிக சிறப்பாக அமைந்தது. அங்கே நம்ம அதே குளப்பாக்கத்தில் கொஞ்சம் தூரத்தில் கரிய மாணிக்க பெருமாள்னு சொல்லிட்டு பெருமாள் சன்னதி இருக்குது. ரொம்ப அழகாக இருந்தது. சிவ ஆலயத்தை மிகவும் மகிழ்ச்சியாக தரிசனம் செய்துவிட்டு மறுபடியும் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளையும் தரிசனம் செய்துவிட்டு ரொம்ப அழகாக இருந்தார் பெருமாள். எப்படி சொல்கிறது, ரொம்ப அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயருக்கு தனி சன்னதியே இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கோயிலே நம்ம போகும்போதே சிவன் ஆலயம், விஷ்ணு ஆலயம் ரெண்டுத்தையும் பார்த்து வந்த திருப்தி ரொம்ப பிறவி புண்ணியம் என்று கருதி இந்த பதிவை நான் நிறைவு செய்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.